Welcome PTN cinema. GOAT திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்தை பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு, இசை யுவன் சங்கர் ராஜா. இந்த திரைப்படத்தில் தளபதி மூன்று வேடத்தில் நடித்திருப்பார்கள். விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் முதல் நாள் வசூல் கேரளாவில் 15 கோடி, தமிழகத்தில் முதல் நாள் வசூல் 28 கோடி, ஆந்திராவில் முதல் நாள் வசூல் 14 கோடி, கர்நாடகாவில் முதல் நாள் வசூல் 15 கோடி மற்றும் அதர் மாநிலங்களில் இதர் வசூல் 10 கோடி மற்றும் மும்பை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் 18 கோடி மற்றும் வேர்ல்டு லெவல், இந்தியா லெவலில் நமது கோட் திரைப்படத்தோட மொத்த வசூல் 175 கோடி. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் 350 கோடி. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா all level over all range பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் ஃபஸ்ட் டே 48 கோடி. டோட்டல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனோட இந்த திரைப்படத்தோட முதல் நாள் வசூலே 165 கோடி. மொத்தம் ஆல் டோட்டல் பார்த்தீங்கன்னா 200 கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு பிடிஎஃப் சொல்லுது. ஆனால் இந்த திரைப்படம் தமிழகத்தில் குறைஞ்சபட்சம் 45 கோடி தான் முதல் நாள் வசூல் பண்ணியிருக்குது. மற்றும் இந்தியாவில் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 175 கோடி வசூலை அடித்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை வசூலை பார்க்கலாம்.